போல அல்லாமா சதகத்துல்லாஹி காகிரி கதசல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் புர்தாவுக்கு தஹமீஸ் எழுதி வச்சாங்க, பானத்து சுவாதிக்கு தஹமீஸ் எழுதி வச்சாங்க. ஹிஜ்ரி அறுநூத்தி ஐம்பதுல கோர்வை செய்யப்பட்ட அபூபக்கர் பக்தாதி கதசல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்களால் எழுதப்பட்ட வித்திரியாவுக்கு தஹமீஸ் எழுதி வச்சாங்க. இப்படி எத்தனையோ எழுதி காவியங்களை எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுல வித்திரியாவுடைய தஹமீஸில சொல்றாங்க, பிகாலிபி கல்வின் ஜாமிதின் முத்தஜம்மிதி அலா கீரி பிக்ரின் ஹாமிதின் முத்தஹம்மிதின் அதபுத்து நுலாரல் மத்ஹி ஹியல் அஹ்மதி. சொல்றாங்க, என்னுடைய வறண்டு போன உள்ளத்தில் உள்ளவென்ற குகையில மிகவும் நூர்ந்து போன அறநூர்ந்து போன துருத்தியை நான் வைத்து சுத்தமான தங்கத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆபரண ஆபரணமாக நான் உருக்கி வார்த்தேன் சொன்னார். அர்த்தம் என்ன தெரியுமா? தன்னுடைய தாழ்வியை வெளிப்படுத்துறாங்க. எனக்கு எந்த அறிவும் கிடையாது, அறிவு எனக்கு சூனியம், என்னுடைய உள்ளம் வறண்டு போனது, வண்ணஞ்சம் முடிச்ச உள்ளம். ஆனாலும் நான் சுத்தமான தங்கத்தை, அதாவது குர்ஆனையும் ஹதீதையும் மையமாக வைத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வித்திரியா என்ற ஒரு ஆபரணத்தை நான் உருக்கி வார்த்து இருக்கிறேன் என்று சொல்லி காமி காமிக்கிறார். சொல்லி காமிக்கு போட்டு சொல்றாங்க, அஹில்லாய மன்யுஹுசி மதீக முஹம்மதின் வபி மதிஹி குத்துபுன் மினல்லாஹி துக்ரவு. என் நண்பர்களே, சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதுகை மட்டுதிட்டப்படுத்துறதுக்கு, அத ஒரு எண்ணிக்கைக்கு உள்ள அளக்கிறதுக்கு யார் இருக்கிறார்? வபி மதிஹி குத்துபுன் மினல்லாஹி துக்ரவு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுகில அல்லாஹ் தஆலாவிடத்தில் நின்று உண்டான சகல வேதங்களும் ஓதப்பட்டதாக இருக்கும் நிலைமையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுக மற்றுகிறவன் உலகத்திலே யார் இருக்கிறான் என்று கேட்கிறாங்க. இன்னொரு இடத்துல சொல்லி காண்பிக்கிறாங்க, லவில் பஹ்ரு ஹிப்ரன் ஃபீ மலாஹி ஃபீ மதாஹி அஹ்மதி வயக்துபுஹா குல்லுல் வலா தூன மஸ்மதி. சொல்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதுகை எழுதுவதற்கு ஏழு கடல் தண்ணீரை மையாக்கி உலக மக்கள் சடைவு இல்லாமல் எழுதினாலும் எழுதி முடிக்க முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுகு அதை ஏழு கடல் தண்ணீரை மையாக்கி உலக மக்கள் பூராவும் எழுதினாலும் எழுதி முடிக்க முடியாது. மை தூண்டு போய்விடும், மை முடிஞ்சு போய்விடும், அவனை மதுக முடியாது, மதுகு முடியாது. இன்னொரு இடத்தில் சொல்றாங்க, அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய மதுகை யார் மட்டுதிட்டப்படுத்த முயற்சி செய்கின்றானோ அவன் நூற்கப்பட்ட கரிக்கட்டியா போய் விடுவான். தரக்கு தஆவி மதுகம் தஆவி ஹஸ்ர மதுஹி முஹம்மதி வமன் யுரிதில் இஹ்ஸா யுப்ஹம் வ யஹ்முதி. என்ன சொன்னாங்க? யாராவது நான் ரசூலுல்லாஹ்வுடைய மதுக வித்தியா என்ற ரூபத்தில தஹ்மீஸ் எழுதி இருந்தாலும் நான் ரசூலுல்லாஹ்வுடைய மதுகை மட்டுப்படுத்த நாடவில்லை, மட்டுப்படுத்துவதை நாடவில்லை. யார் ரசூலுல்லாஹ்வுடைய மதுகை புகழை மட்டுப்படுத்த நாடுகின்றானோ அவன் நூற்கப்பட்ட கரிக்கட்டியா போயிடுவான், நூற்கப்பட்ட கரிக்கட்டியா போயிடுவான். இல்ல அல்லாஹு தாலாவோட இவன் போட்டிக்கு போறான். ஏன் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், லவ் கான அல்-பஹ்ரு மிதாதன் லிகலிமாத்தி ரப்பி லனபித அல்-பஹ்ரு கப்ல அன் தன்ஃபத கலிமாத்து ரப்பி வலவ் ஜினா பிமித்லிஹி மததா. இந்த குர்ஆன், இந்த குர்ஆனுல இருக்கக்கூடிய கருத்துக்கள், அதனுடைய விளக்கங்கள், இதை எழுதுறதுக்கு ஏழு கடல் தண்ணீரை மையாக்கி எழுதினாலும் எழுதி முடிக்க முடியாது, மை முடிஞ்சு போய்விடும் சொல்றான். இன்னொரு ஆயத்துல சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, ஏழு கடல் தண்ணீரை மையாக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய மரங்களின் குச்சிகளை, எல்லா இன மரமும், ஒரு இன மரம் அல்ல, எல்லா இன மரத்தின் குச்சிகளையும் தேனாக்களாக்கி இந்த குர்ஆனுடைய விளக்கத்தை எழுதினாலும் தேனா அழுத்துந்து போய்விடும், மை முடிஞ்சு போயிடும். குர்ஆனுக்கு விளக்கம் எழுதி முடிக்க முடியாது, விளக்கம் எழுதி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். கான குலுகுல் குர்ஆன். ஆயிஷா நாயகத்தில் கேட்கப்பட்டது ரலியல்லாஹு அன்ஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணாகுணங்கள் எவ்வாறு இருந்தது என்று கேட்கப்பட்டது. அவங்க கேட்டாங்க, நீங்க குர்ஆனை ஓதவில்லையான்னு கேட்டாங்க. கேட்டவர்கிட்ட நீங்க குர்ஆனை ஓதவில்லையான்னு கேட்டுப்பட்டு சொன்னாங்க, கான குலுகுல் குர்ஆன், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணாகுணம் அத்தனையும் குர்ஆனாகவே இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணாகுணங்கள் அத்தனையும் குர்ஆனாகவே இருந்தது என்று வந்துட்டா குர்ஆனுக்கு மட்டும் திட்டம் இல்லை, அதனுடைய கருத்துக்களை எழுதி முடிக்க முடியாது என்று வந்ததுக்கு பின்னாலே இந்த குர்ஆனை குணமாக கொண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதுக எழுதி முடிக்க முடியுமா? முடியாது. மூமின் அப்படி சொல்ல மாட்டான். மூமின் ரசூலுல்லாஹ்வுடைய மதுகுக்கு ஒரு மட்டு திட்டம் என்று இருக்கிறது சொல்ல முன்வர.